ஃப்ரெண்ட்ஸ், NALCO துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ லேப் அசிஸ்டன்ட் உட்பட வந்து உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு ஐநூற்றி பதினெட்டு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தொம்பதாயிரத்து ஐநூறுலேருந்து எழுபதாயிரம் வரைக்கும் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரியாகும். பர்மனன்ட் government job தான். ஸோ ஃபீஸ் வந்து எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேட்டகரிக்கு அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஒன் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ NALCOல தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் அலுமினியம் கம்பெனி லிமிடெடில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ நவரத்னா கம்பெனி தான் உங்களுக்கு பர்மனன்ட் government job தான். ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஸோ லெபார்ட்டரி கேட்டகரியில் வந்து பாருங்கள் ஒரு முப்பத்தேழு வேகன்சி இருக்குது. அதே மாதிரி வந்து ஆப்ரேட்டர் கேட்டகரியில் வந்து ஒரு இரநூத்தி இருபத்தாறு வேகன்சி, ஃபிட்டர் ட்ரேட்டில் வந்து பாருங்கள் ஒரு எழுபத்தி மூணு, எலக்ட்ரிக்கலில் ஒரு அறுபத்தி மூணு, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ட்ரேடுக்கும் உங்களுக்கான வேகன்சி வந்து இங்கே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் லெபார்ட்டரி கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் பிஎஸ்சி ஹான்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதில் வந்து கெமிஸ்ட்ரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். இருபத்தேழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள் ஆப்ரேட்டர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஐடியில் வந்து என்சிவிடிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது ஐடிஐ ட்ரேடில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக்கோ இல்லைனா உங்களுக்கு மெக்கட்ரானிக்ஸோ எலக்ட்ரிஷியனோ இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக்கோ ஃபிட்டர் ட்ரேடோ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள். அடுத்து ஃபிட்டர் ட்ரேடுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் ஐடிஐயில் வந்து பாருங்கள் நீங்கள் ஃபிட்டர் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து எலக்ட்ரிக்கலுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. ஜுவாலஜிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து நீங்கள் பிஎஸ்சியில் ஆன்ஸில் வந்து பாருங்கள் ஜுவாலஜி நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் மைனிங் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. ஸோ மைனிங் மேட் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்து அவங்க கேட்டிருக்கூடிய அந்த கன்சர்ன் சப்ஜெக்ட்டில் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். அதாவது நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரெஸ்ஸர் கம் ஃபஸ்ட் எய்டருக்குமே வந்து பாருங்கள் நீங்கள் வந்து டென்த்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து ஒரு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. லெபார்ட்டரி டெக்னீஷியன் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ நீங்கள் வந்து டுவெல்த்து வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டிப்ளமோவில் வந்து பாருங்கள் டூ இயர்ஸ் வந்து நீங்கள் லெபார்ட்டரி டெக்னீஷியனுக்கான கோர்ஸ் நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இதுக்கெல்லாம் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சேலரியுமே வந்து பாருங்கள் இருபத்தேழாயிரத்தி முந்நூறுலேருந்து உங்களுக்கு வந்து அறுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் இருக்கும். அதே ஒரு சில லெபார்ட்டரி டெக்னீஷியனுக்குலாம் வந்து பாருங்கள் இருபத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபதாயிரம் வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். அடுத்து வந்து நர்ஸ் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு நீங்கள் பிஎஸ்சி நர்சிங்கோ இல்லைனா டிப்ளமோவில் நர்சிங் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் இருபத்தொம்பதாயிரத்து ஐநூறுலேருந்து எழுபதாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும். ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்குமே நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு டிப்ளமோவில் வந்து ஃபார்மசி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து வேரியாகவும் நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணி பாருங்கள். மொத்தமாக ஒரு ஐநூறுக்கு மேலே வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு அந்த சேலரி இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இனிஷியலாக உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் வந்து ஒன் இயர் வந்து இருக்கும். அந்த ட்ரைனிங் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனன்ட் ஜாபாக வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அது எல்லாமே இங்கே டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் மெத்தட் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தடு. அதே மாதிரி உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டுமே வந்து உங்களுக்கு எங்கே இருக்குன்னா எனிவேர் இன் இந்தியா தான். உங்களுக்கு போஸ்டிங் வந்து எங்கே வேணாலும் இதுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க.
ஸோ அதே மாதிரி இந்த ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும். ஸோ இதில் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபீஸாக நீங்கள் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு மட்டும் வந்து நூறுரூபா வந்து ஃபீஸு. அதாவது ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் நூறுரூபா வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், NALCO இந்தியா டாட் காம்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ஸ்டெப்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் எப்படி வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் சைன் அப் பண்ணணும், அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும், ஃபீஸ் பேமெண்ட் வந்து எப்படி பே பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஒன் ஜான்வரி தான் வந்து லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா தேர்ட்டி ஒன் டிசம்பர் தான் உங்களுக்கு வந்து லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் டுவெண்ட்டி ஒன் ஜான்வரி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து கொடுக்குறேன். Thank you friends.